Egg rice egg rice.
என்ன பண்ணுறட்டி? நான் போய் சூடாக எக் ரைஸ் செஞ்சு எடுத்து வந்திருக்கா. சரி.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி சுவையான வீட்டில் சிம்பிளாக பண்ண எப்படி வந்து எக் ரைஸ் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து யார் வேணாலும் பண்ணலாம். புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களும் பேச்சுலர்ஸும் இது பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்ஸு கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எக் ரைஸ் பண்ண போகிறோம். அந்த எக் ரைஸுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் காயிட்டும். இந்த எக் ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் வீட்டில். கொஞ்சம் எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூட ஒரு பட்டை போட்டுக்கலாம். அதை வந்து நான் வந்து ரெண்டாக உடச்சி வந்து நான் போட போகிறேன். நீங்கள் ரெண்டு பட்டையும் நினச்சிக்காதீங்க, ஒரே பட்டை தான் இது. அடுத்து பார்த்திங்கன்னா கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணுன்னா போட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. அப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சிறு சிறுசாக. அப்புறம் ஒரு வரமிளகாயும் கொஞ்சம் கருகாப்பிலும் இருக்குது, அதையும் அப்படியே போட்டுக்கலாம், தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்ப்பீங்க அப்படின்னாலும் அதை வந்து குட்டி குட்டியாக நல்லா குட்டியாக அரிஞ்சு வச்சுக்குங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். ஓகேங்களா? உங்கள் விருப்பம் தான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் போடுறது. நாங்கள் மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் தான் சேர்த்திக்குவோம், பெரிய வெங்காயமே சேர்த்திக்க மாட்டோம். உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி வந்து சின்ன வெங்காயம், அதனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் எல்லோரும் சாப்பிடுங்க. முடியாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுங்கள். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய வெங்காயம் உளிச்சிட்டு இருக்கிறது, சின்ன வெங்காயம் உளிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பெரிய வெங்காயம் தான் சீக்கிரமாக உங்களுக்கு ஒர்க்கு முடியும், அதனால் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம் குட்டி குட்டியாக. ஓகேங்களா? ஏன்னா வேலைக்கு போகிறவங்களாம் சின்ன வெங்காயத்தை உட்காந்து தொளிச்சிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெரிய வெங்காயம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அதனால் நிறைய பேர் பெரிய வெங்காயம் வாங்குவீங்க. ஓகே, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் போட்டுக்குங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வேகட்டும், அதை கொதிக்கட்டும். லைட்டாக வந்து உப்பு போட்டுடலாம். ஓகேங்களா? அதை சீக்கிரமாக கொஞ்சம் தக்காளி வந்து வணங்கும். இப்போ எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக தொடர்ந்து செம மழை வந்துட்டுருக்கு. முந்தா நேற்று வந்த மழை இன்றைக்கி நைட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா செமையாக வந்துகிட்டே இருக்குது, நிற்கவே மாட்டேங்குது. அவ்வளோ மழை வந்துட்டுருக்குது. என்னமோ வானத்தில் ஏதோ ஓட்டை விழுந்த மாதிரி, ஒரு தொட்டியில் நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுருந்தா ஒரு ஓட்டை விழுந்துச்சுன்னா எப்படி தண்ணி போயிட்டே இருக்கும், அது நிற்காம. அது மாதிரி பார்த்திங்கன்னா வானத்தில் ஏதோ ஓட்டை விழுந்துருச்சாட்டுருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது மழை. சாமி. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஓகேங்களா?
அப்புறம் கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு அளவாக சே சேர்த்திக்கிங்க. கால் ஸ்பூன் மாதிரியே போடுங்க, ஓகேங்களா? நிறைய போடாதீங்க. காரம் நாங்கள் அளவாக தான் சேர்த்திக்கிறதுனால லைட்டாக தான் போட்டிருக்கேன். அப்புறம் கால் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சள் போட்டுக்கலாம். இது மூணு தான் முக்கியம். இதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அந்த மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா அது மாதிரி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு பொடி நானே அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து நான் வந்து அதுவும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்குவேன். பத்தலைன்னா லைட்டாக வந்து இது போட்டிருக்கேன், மல்லி மல்லிப்பொடி போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும் அந்த இது கிரேவி. அதுக்காக வந்து நான் வந்து இது போட்டிருக்கேன், ஓகேங்களா? கிரேவி மாதிரி கிடைக்கும், அதனால கொஞ்சம் மல்லிப்பொடி அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். மெயினாக முக்கியமாக அந்த மூணு பொடி மூணு பொடி போட்டிங்கனாலே போதும். மஞ்சள், அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இது மூணு தான் முக்கியம். அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஏதாவது கூட ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மட்டன் சிக்கன் மசாலா போடுறவங்க எல்லாருமே நீங்கள் மட்டன்லேருந்து எடுத்து பண்ணுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க, சிக்கன்லேருந்து எடுத்து பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. எல்லாமே நம்ம சாப்பிட்ற பொருளை வச்சு தான் வந்து தயாரிக்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு சிலர் அப்படி தான் நினச்சிக்கிறாங்க பேரை பார்த்தே. ஓகே, கொஞ்ச நேரம் நல்லா வேக வேகட்டும், ஓகேங்களா? இங்கே வந்து செம்ம மழை வந்துட்டுருக்குங்க. அதனால தான் எக் ரைஸ் பண்ணுறோம், கொஞ்சம் மழைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சுங்க. அதை வந்து சைடில் ஓரமாக வச்சுட்டு பக்கத்தில் அதே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா அங்கே லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அதுலேயே வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம், ஓகேங்களா? நான் வந்து கொஞ்ச நாள் டயட் இருந்துட்டு இருந்தேன் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து எண்ணெயெல்லாம் எண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணி நான் பழகிட்டேன். அதனால் அந்த எண்ணெய் எனக்கு போதும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா போட்டுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் பண்ணுறதை பொறுத்து தான் அந்த பொருளோட டேஸ்ட்டு. எண்ணெயெல்லாம் வந்து அடுத்த பட்சம் தான், லைட்டாக ஊற்றினாலே போதும். நம்ம செய்கிற பக்குவம் தான் இருக்குது. ஆனால் இது செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துங்க உண்மையாலுமே. மூணு முட்டை வந்து நான் இதில் உடச்சி ஊற்றுறேங்க. அது வந்து சைடில் பாதி அந்த சைடு அப்படியே இருக்கட்டும், இது வந்து வேகட்டும். இதை முட்டை பொரியல் மாதிரியே வந்து இப்போ வந்து தனியாக நம்ம வந்து செய்ய போகிறோம். அதை வந்து லாஸ்ட்டாக வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். லைட்டாக வந்து இதில் வந்து உப்பு போடணும், ஓகேங்களா? முட்டையில் ரொம்ப போட வேண்டாம், லைட்டாக போட்டாலே போதும். இது வந்து டயட் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து லைட்டாக எக் எக்கு வந்து எடுத்துக்குவேன். எக் பொரி எக் பொரியலாக எடுத்துக்குவேன். ஹஸ்பண்டுக்கு வந்து எக் ரைஸ் பண்ணி கொடுத்துருவேன். அதனால் இப்படி பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன்னா முட்டை வந்து சைடில் வந்து இது மாதிரி போடுறாங்களா, லைட்டாக இப்போ வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன், ஓகேங்களா? தேவையான அளவு போட்டுக்கங்க. இந்த எக்கு வந்து முட்டை பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு நான் மொத்தமாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவேன். அப்படி பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த ரைஸில் வந்து அந்த கிரேவி வந்து ஒட்டாது, எல்லாமே முட்டையிலேயே போயிடும். ஓகேங்களா? அதனால வந்து தனித்தனியாக வச்சுக்கலாம். நீங்கள் தனியாக கூட முட்டை பொரியல் வந்து செஞ்சு திரும்ப இதில் மிக்ஸ் பண்ணலாம். அது ரெண்டு வேலையாக இருக்கும், ஒரே இதில் பண்ணிக்கிங்க. பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா தனியாக முட்டை பொரியல்லாம் கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மொத்தமாக வந்து எக் ரைஸ் தான் பண்ண போகிறோம். அதனால் ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ஒயிட் ரைஸ் வந்து கலர் மாறும். அது டேஸ்டெல்லாம் எல்லா எல்லா ரைஸ்லேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒயிட் ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு டம்ளர் வச்சுருக்கேன், ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபுல்லாக நம்ம போட்டுட்டு இதை ஃபுல்லாக வந்து கலந்து விடணும். உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்குங்க. இதுதான் வந்து பண்ணுற முறை. இது வந்து ஒரு நேரத்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு நான் பண்ணுறேன். ஒரு டம்ளர் ரைஸு. ஓகேங்களா? மூணு பேர் இருந்தால் ஒன்றரை டம்ளர் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாலு பேர்னால் ரெண்டு டம்ளர் ரைஸ். ஓகேங்களா? இதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அளவாக தான் போட்டிருப்பேன். இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? போட்டுட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் தேவை தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்குங்க. ஏன்னா தக்காளி வணங்கும் போது லைட்டாக தான் போட்டேன். அதே மாதிரியா முட்டைக்கு லைட்டாக தான் போட்டேன். இப்போ சாப்பாடு நம்ம போட்டிருக்கோமா, அதுக்கு வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தேவைப்படும், அதனால் போட்டிருக்கேன். புதுசாக செய்கிறவங்களுக்கு உண்மையாலுமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடணும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லித்தழை வேணும் அப்படின்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா அப்படியே நம்ம சாப் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் மல்லித்தழை மல்லித்தழையெல்லாம் போடல, அவ்வளோதான். ஓகேங்களா? முடிஞ்சது. எக் ரைஸ் வந்து செஞ்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். எக் ரைஸ் எக் ரைஸ்
என்ன பொண்டாட்டி, அதான் பசியாக இருந்தது.
ம் மழை
இந்த மழை டைமில் சூடாக எக் ரைஸ் கொடுத்துருக்க.
சாப்பிட்டு பாரு, செம மழை, அதான் எக் ரைஸ் நான் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லு.
Thank you பொண்டாட்டி.
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்லாம். என் பொண்டாட்டி பசிக்குதுன்னு நான் உட்காந்துருந்தேன். நான் போய் சூடாக எக் ரைஸ் செஞ்சு எடுத்து வந்திருக்கா. சரி, என்ன சாப்பிட்லான்னு ஒரு ஐடியா இல்லாத இருந்தது. ஆனால் மழைக்கு சூடாக எக் ரைஸ் செஞ்சுருக்கான்.
சரி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு.
ம்
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழைக்கு நல்லா சூடாக எக் ரைஸ். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு பொண்டாட்டி.
ம்.
Thank you பொண்டாட்டி.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு சிம்பிளாக சாப்பிடுங்க. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேச்சுலர் இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் யூஸ் யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு இருக்கும். பாய்.
பாய்.